ஒரு சத்தான ராகி புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். கூடவே ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு வெது வெதுப்பான சுடு தண்ணியில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை புட்டு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம், கட்டிப்படாமல். இப்போ இந்த பு இந்த மாவோட பதம் வந்து நம்ம பிடிச்சு எடுத்தோன்னா கெட்டியாக வரணும், உதுத்து விட்டால் நல்லா உதிர்ந்து போகணும். இப்போ இந்த ராகி மாவை நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் மீடியம் ஃப்ளேமில் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆவிரியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஆவிரியில் வேக வச்ச இந்த ராகி மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஸ்பூன் வச்சு. நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு பிஞ்ச் ஆஃப் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய், அடுத்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டால்
சுட சுட ஒரு சத்தான ராகி புட்டு ரெடி.